اشفعا هذا لنا في يوم الدين وعلى الله يا سيدي الخير النبي السلام عليكم ورحمه الله وبركاته <س lunch> الحمد <سلام> لله الحمد لله الذي من قدرته والشان شديد البطش والمرحان حافظ الدين والقرآن ما شاء الله كان ما لم يشاء لم يكن لا حول ولا قوة إلا بالله إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت إليه ونيب سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم لقد لبست فيكم عملا من قبله <تصحة> افلا تعقلون وقال النبي صلى الله عليه وسلم لا يؤمن احدكم حتى يكون هواه تبعا لما جئت به وكما قال عليه الصلاه والتسليم كني ميك مؤمنين غلين الله عند الذي يارغلين مدو يرن ميدان كنمن رسول الله صلى الله عليه وسلم باكم نريندم مت مارغلين رب سبحانه وتعالى அவனுடைய மேலான கட்டளையை ஜும்மாவுடை பறந்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய திருப்தியை நம்முடைய வாழ்வின் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வல்லது முகமது பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிகன்கள் அருளாளர்கள் வலிமார்கள் நாதாக்கள் நல்லோர்களின் இக்கூட்டத்தில் தஆலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்திருப்பார் கண்ணியமிக்க மகனீங்களே சபர் மாதத்தினுடைய கடைசியிலும் ரபீல் லவ்வல் தொடங்கக்கூடிய ஒரு நிலையிலும் நாம் எல்லாம் இருக்கிறோம் ரபியில் அவ்வல் என்பது நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலும் தான் செல்லா செல்லும் அவர்களுடைய நினைவுகளை வாழ்க்கையை வரலாற்றை உணர்வு பூர்வமாக உலகமெல்லாம் நினைவு கூறக்கூடிய ஒரு மகத்தான நல்ல நாட்களாக அவைகள் அமைந்திருக்கிறது நமது உயிரினும் மேலான கண்மனித சூர்நாசிய வரலாறுகளை நாமும் தெரிந்திருக்க வேண்டும் ஏனென்றால் அவர்கள் நம் உயிரினும் மேலானவர்கள் என்று அந்த அருள்மறையிலே சொல்கிறார் அப்படிப்பட்ட நாயகத்தை பற்றிய செய்திகளை வாழ்வை வரலாறை நாம் அறிந்திருக்க வேண்டும் ஏனென்றால் அவருடைய வரலாறு தெரியாமல் ஒரு மனிதன் குரானை கூட சரியாக விளங்க இயலாது இவருடைய வரலாற்றை தெரியாமல் குரான் ஷரீஃபனுடைய தெளிவுரையை கூட அவரால் புரிய முடியாது நாற்பது வருஷ காலம் உங்களோடு வாழ்ந்திருக்கிறேனே நீங்கள் யோசிக்க வேண்டாமா என்று ஒரு கருத்திலே குரானில் ஒரு ஆயத்து வருகிறது இந்த ஆயத்திற்கு அர்த்தத்தை எப்படி நாம் விளங்க முடியும் உங்களுடைய நாற்பது வருஷ வாழ்க்கையை விளங்காமல் இன்ன கதா குருக்கின் அலீம் நாயகமே தாங்கள் மகத்தான மிக உயர்வான குணத்தில் இருக்கிறேன் என்று அல்லாஹுத்தாலா சொல்கிறானே உன்ன வரலாறுகளை படிக்காமல் என்ன குணம் எப்படி அந்த வாழ்க்கை என்பதை தெரியாமல் அந்த ஆயத்திற்கான விளக்கத்தை நாம் எப்படி புரிய முடியும் வாழ்க்கையில் உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறானே இந்த உலகத்தில் அப்படிப்பட்ட ஒரு மனிதர் யாரும் இல்லை நிலையில் இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் ஒரு சிறந்த முன்மாதிரி அல்லாஹுடைய ரசூர் இருக்கிறது என்று சொல்கிறானே அந்த ஆயத்தினுடைய விளக்கத்தை வரலாற்றை படிக்காமல் அவர்களை பற்றி தெரியாமல் எப்படி நாம் அந்த ஆயத்தை விளங்குவது எனவே நாம் எல்லா காலத்திலும் தெரிந்திருக்க வேண்டும் என்று சொன்னாலும் கூட இந்த ரபியில் அவள் போன்ற இந்த மாதங்கள் வருகின்ற நேரத்தினுடைய வரலாற்றை மீண்டும் நினைவு கூறக்கூடியவர்களாக அவருடைய வரலாற்றை நாம் ஈடுபாட்டோடு படிக்கக்கூடியவர்களாக அதை நாம் தெரிந்து கொண்டு நம்முடைய வாழ்வருடைய கண்ணியத்தை கல்வியின் அடித்தளத்தில் பதித்து வைப்பதற்குண்டான ஒரு உன்னதமான உயர்நிலையை பேணக்கூடியவர்களாக நாம் ஆயிருக்க வேண்டும் வரலாறு என்பது பல அதிசயங்களை சந்தித்திருக்கிறது சல்லாசுடைய வரலாறு அல்லாஹுடைய சூழ்நிலை வரலாறு பல அதிசயங்களை கொண்டது ஒவ்வொரு கட்டமும் வித்தியாசமானது அதே போல வரலாறு என்பதிலே பல்வேறு நிலைகள் என்று சொன்னாலும் ஒரு தனிப்பட்ட மனிதரை பற்றி இந்த உலகத்தில் இவ்வளவு செய்திகளை ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதரை பற்றி இவ்வளவு செய்திகளை உலகத்தின் எந்த மனிதருடைய வரலாற்றில் பார்க்க இல்ல அதிலும் பதிவு சாதனங்கள் எல்லாம் இல்லாத ஒரு காலகட்டம் இன்னும் சொல்ல போனால்

வா அதிலையும் சுப கற்பனையான செய்திகள் பொய்யான செய்தி ஒருவர் சொன்னால் இருப்பிடத்தை நரகமாக்கட்டும் என்று சொன்னார் வாழ்விலே உண்மையை தவிர உண்மையை தவிர வேறு எதுவும் சொல்லக்கூடாது என்று சொன்னவர்கள் என்னை பற்றி யாராவது ஒரு பொய் செய்தியை எதிரிகள் கூட செல்லா செல்லவர்கள் பொய்யர் என்று சொன்னதில்லை எதிரிகள் கூட சல்லா செல்லம் அவர்களை சாதிக்குள்ள நீங்கள் உண்மையாளர் நன்னம்பிக்கையாளர் என்று சொன்னார் அவருடைய வாழ்வை பார்த்தவர்கள் நாற்பது ஆண்டு காலம் உங்களோடு வாழ்ந்திருக்கிறேன் என்னை யோசிக்க வேண்டாமா என்று தன் வாழ்வை முற்படுத்தியவர்கள் வாழ்க்கையிலே வரலாற்றில் ஒரு செய்தி வருகிறது ஒரு நாள் அபூஜகிலும் இஸ்லாமிய எதிரிகளிலே மிகப்பெரிய எதிரி அபூஜகிலும் அகனு என்று ஒருவர் அவர் ரெண்டு பேரும் எதிரி பின்னால் அந்த இஸ்லாம் ஆகிவிட்டார்கள் ரெண்டு பேரும் ஒரு நாள் இரவிலே ஒரு ரெண்டு பேரும் சந்திச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்ப அந்த நேரத்தில் இந்த அகனஸ் கேட்கிறார் முகமதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கிறாங்க சொல்றதெல்லாம் இருக்கட்டும் நமக்கு பிடிக்காதவர் இருக்கட்டும் அவங்கள பத்தி உங்க அபிப்பிராயம் என்னன்னு கேட்கிறேன் ரெண்டு பேரும் கடும் எதிரிகள் சந்தித்து பேசுகிறார்கள் மனந்திறந்து சொல்லுங்க என்ன லாயரா நான் நம்மளை யாரும் பார்க்கல நம்மளை சுத்தி யாரும் இந்த விஷயத்தை கேட்கவும் இல்லூன் நம்மளை யாரும் பார்க்கவும் இல்லை நம்ம பேசிக்கிற விஷயத்தை கேட்கறதுக்கும் ஆட்கள் இல்லை அப்படி ஒரு இடத்துல இருக்கிறோம் நீங்க என்ன சொல்றீங்க அவங்கள பற்றி உடனே அந்த நேரத்தில் அபூஜைகள் சொன்னான் அந்த நேரத்திலே முகமது அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் எந்த நேரத்தில் ஒரு பொய் கூட சொன்னதில்லை ஒரு பொய் கூட சொன்னதில்லை தான் அப்படி வாழ்ந்தால் என்பது மாத்திரமல்ல இந்த உலகத்தில் அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்கினார்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஏதாவது சில காரியங்கள் வரம்பு மீறி பாவங்கள் நடந்தாலும் கூட வட்டிய பார்க்காத சமுதாயம் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு சொட்டு மதுவை கூட வாயிலை வைத்து பார்க்காத ஒரு சமுதாயம் உருவாக்கினார்களே சாதாரணமானதான் அதன் வாசனையை கூட நுகர்ந்து பார்க்காத அதை வெறுக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை இந்த உலகத்தில் உருவாக்கி காண்பித்தை காலங்கள் ஆகி நானூறு ஆண்டுகள் காலங்கள் கடந்தும் கூட இன்றும் அப்படி ஒரு சமுதாயத்தை உருவாக்கினார் என்று சொன்னால் சாதாரணமான விஷயமா உலகம் ஆச்சரியத்தோடு பார்க்கிறது வரலாற்றை உலகம் ஆச்சரியத்தோடு பார்க்கிறது உலகத்தை நிலைநிறுத்திய நூறு நூறு மனிதர்கள் என்று தி ஹண்ட்ரட் நூல் பழைய செய்திதான் நூறு பேர் முதன்மையானவராக சல்லா அவர் முன்னிறுத்துகிறார் மைக்கேல் ஹாட் இரண்டாவது யாருன்னு ஐசக் நியூட்டனை சொல்கிறார் ஏன் என்று சொன்னால் இந்த உலகத்தில் நவீன சாதனங்கள் என்று என்னென்ன உண்டோ எல்லா நவீன சாதனங்களையும் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கு அவர் காரணமாக இருந்தார் மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கு நியூட்டன் காரணமாக இருந்தார் எனவே உலகத்திலே மிகப்பெரிய பிரயோஜனத்தை மக்களிடத்தில் தாக்கத்தை உண்டாக்கியவர் என்று அவர் இரண்டாவது சொல்கிறார் பண்பாட்டிலும் வாழ்க்கையின் நெறியிலும் ஒரு ஒழுக்கமான வாழ்க்கையை உருவாக்கியதிலே ஒரு உள்ள வாழ்க்கையை உருவாக்கியதிலே ஒரு பேடுதலான அறமான ஒரு வாழ்க்கையை உருவாக்கியதிலே இவரை விட அவர்கள் சிறந்திருக்கிறார் என்று உலகத்தினுடைய ஆய்வாளர்கள் வரலாற்று ஆசிரியர்கள் திகைப்போடு பார்க்கிறார்கள் இப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் ஆய்வு தான் மாத்திரம் பயிர் சொன்னது என்று இல்லை சுகை மருந்தைவான் குரு மக்காவிலிருந்து இந்திர செய்து மதியனா செல்கிறார்கள் மக்காவாசிகள் புடிச்சுக்கிட்டாங்க எங்க ஊர்ல வந்து இங்க சம்பாதிச்சு சொத்தெல்லாம் சேர்த்து எல்லாத்தையும் நீங்க எடுத்துட்டு நீங்க போவீங்க எங்க இருந்தோ வந்து எங்க இருந்தோ வந்து இங்க நீங்க சொத்து சம்பாதிச்சு சேர்த்து அதை வச்சிருப்பீங்க நீங்க அதுக்கு இஷ்டப்பட்ட இடத்த எடுத்துட்டு போவீங்க உங்களை எப்படி விட முடியும் அதனால நீங்க இங்க இருந்து போகணுமானா நீங்க சம்பாதிச்ச அந்த சொத்துக்கள் எங்க இருக்குது அதை பூரா சொல்லிட்டுதான் போகணும்னா சொன்னாங்க எல்லாத்தையும் உள்த தந்தார் எல்லாவற்றையும் தந்து விடுகிறேன் என்னை விட்டு வருங்க செய்து சொல்கிறேன் சொன்னாங்க ரபியா சுகை சுகை லாபமான ஒரு வியாபாரத்தை செய்துட்டாங்க சொன்னாங்களாம் இந்த மரத்தடியில இடத்துல என்னுடைய புதையில் புதிச்சு வச்சிருக்கிறேன் இடத்துல என்னுடைய புதையல் இருக்குது அப்படின்னு சொன்னாங்களாம் சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க கேட்ட ஒரு ஆள் அந்த மரத்தடியில போய் தோன்றார் இன்னொரு ஆள் நான் தப்பிச்சு போறதுக்கு என்ன தியான சொல்லிட்டு போறாரு நீங்க என்ன மரத்தை ஓடிக்கிட்டு உட்காந்துருக்கிற அப்படின்னு கேட்டாங்க அவர் தப்பிச்சு போறதுக்கு அந்த மரம் இந்த மரம் அந்த தெற்கு புறத்தில் உள்ள அந்த மரம் வலது புறத்தில் உள்ள இந்த இடம் சொல்லிட்டு போறாரு நீங்க என்ன அந்த இடத்தை தோடிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்டாங்க அந்த நேரத்தில் இஸ்லாத்தின் எதிரிகளாக இருந்தவர்கள் மாற்று கருத்து உள்ளவர்கள் முகமது சல்லா சலமர்களையுமோ சஹாபிகளையோ ஏற்றுக்கொள்ளாத அவர் திரும்ப சொன்னார் முகமது சல்லாசன் அல்லாஹ் சத்தியை மட்டும் சொல்கிறேன் முகமது சல்லாசனுடைய தோழர்கள் என்று பொய் சொன்னதில்லை சொன்னார் எப்படிப்பட்ட ஒரு சமுதாயம் எப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் உலகத்தை மாற்றியவர்கள் எப்படி இருந்த உலகம் அதையும் யோசித்து பார்த்தான் எப்படி இருந்த ஒரு உலகம் இந்த உலகத்திலேயே ஐயா ஜாஹிலியாவினுடைய மொத்த அறியாமையில் உருவகமாக இருந்த இடங்கள் அப்படிப்பட்ட இடங்களை மாற்றிய மா மனிதரான நமது உயிரினம் மேலான அவர்களை பற்றி நாம் என்ன தெரிந்த வரலாறுகளை படிக்க வேண்டும் நாம் ஓவியங்கள் வாழ்க்கையை படிக்க வேண்டும் வரலாறுகளை படிக்க வேண்டும் இப்படிப்பட்ட ஒரு துல்லியமான வரலாறு உலகத்தில் எந்த மனிதருக்கும் இல்லை இப்படிப்பட்ட ஒரு துல்லியமான தெளிவான வரலாறு உலகத்தில் யாருக்கும் கடந்த தேதி வேணுமா பிறந்த தேதி ஐநூத்தி எழுபத்தி ஒண்ணு ஏப்ரல் இருபதாம் நாள் ரபியில் அவள் பன்னெண்டு திங்கட்கிழமை அதிகாலையில் இந்த உலகத்தில் அவர்கள் பிறந்தார் பிறந்த இடம் இன்றும் அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறது பிறந்த இடம் வருடங்கள் கடிந்து விட்டது இன்றும் அவர்கள் பிறந்த இடத்தை அறவிகள் நூலகமாக அடையாளம் காட்டி வைத்திருக்கிறார் பிறந்த இடம் இருக்கிறது பிரசவம் பார்த்த நரசி ஆறு சல்லா செல்லம் அவர்களுக்கு முதன் முதலாக இந்த உலகத்திலே அந்த பேர் வழி வந்த நேரத்தில் அவர்களை கையேந்தி தாங்கி பிடித்த அந்த பாக்கியவது யார் ஷபா என்ற ஒரு பெண்மணி சரத் அப்துல் ரஹ்மானுடைய தாயார் அப்துல் ரஹ்மானுடைய தாயார் ஷபா என்ற பெண்மணிதான் அந்த பேருடையை முதன் முதலாக தன்னுடைய கையிலே தாங்கி பிடித்தார்கள் பெயர் வைத்தவர்கள் ஆட்டனார் அப்துல் உத்தனை பெயர் வைக்கிறார் இந்த உலகத்தில் அப்படிப்பட்ட ஒரு பெயரை முகமது என்ற ஒரு திருநாமத்தை புகழப்பட்டவர் புகழப்படுபவர் என்று புகழ என்ற அற்புதமான ஒரு பெயரை இந்த உலகத்தில் பாட்டனார் வைக்கிறார் கம்மியானவர்களே சல்லா செலுமுக்கு பால் கொடுத்தவர்கள் இத்தனை பேர் வரலாறு சொல்லு எட்டு பேர் எட்டு தாய்மார்கள் சல்லா செலமுக்கு பால் இருக்கிறார்கள் அந்த எட்டு பேர் பிரபலமானவர்கள் என்று அதற்கு சுவை அம்மா அவர்களையும் ஹனி மற்றும் அவையும் உலகம் அறிந்திருக்கிறது அது மாத்திரமல்ல செல்லந்தானே செல்லவர்களுக்கு பால் புகட்டிய அந்த தாய்மார்களிடத்திலே யார் யார் பால் குடித்திருக்கிறார்கள் வரலாறு பகிர்ந்திருக்கிறது அவர்களிடத்தில் யார் யார் பால் குடித்திருக்கிறார்கள் வரலாறு தெளிவாக சொல்லி காண்பிக்கிறது சல்லா செல்லம் தங்களுடைய வாழ்க்கையில் எப்பொழுதெல்லாம் சிரித்தார்கள் சுகானந்தா இப்படி ஒரு வரலாறை உலகத்தில் எந்த மனிதனுடைய வரலாற்றில் பார்க்க முடியுமா எப்பொழுதெல்லாம் சிரித்தார்கள் குறிப்பா அவருடைய கடவாய் பற்கள் தெரிய கொஞ்சம் சத்தமிட்டு விட்டு எத்தனை கட்டத்தில் சிரிச்சிருக்கிறார்கள் இந்த நூல் எங்கடையும் இருக்கிறது சல்லாசலமுடைய சிரித்த தருணங்கள் என்று ஒரு தொகுப்பு அது எப்பொழுதெல்லாம் அழுதார்கள் சல்லாசலுடைய வாழ்க்கையில் எப்பொழுதெல்லாம் அவர்கள் அழுதிருக்கிறார்கள் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் மடி தவழ்ந்த குழந்தைகள் எத்தனை பேர் சல்லாசலன் தங்களுடைய மடியிலே ஐம்பத்தி ஓரு குழந்தைகளை வாங்கி வைத்திருக்கிறார்கள் மடியிலே தவழ்ந்த குழந்தைகள் வரலாற்றில் ஓரு குழந்தைகள் என்று அந்த குழந்தைகளிலேயும் மடியிலே வாங்கி வைத்திருக்கிற நேரத்திலே சிறுநீர் கழித்த குழந்தைகளே பேர் வரலாற்றில் இருக்கிறது மடியில் வாங்கி வைத்த நேரத்தில் அல்லாஹுடைய சூழ்நிலை மடியில் இருந்தே சிறுநீர் கழித்த குழந்தைகள் என்று வரலாறு பயந்து வைத்திருக்கிறது திறமையானவர் கிடையாது பயன்படுத்திய ஆடைகள் என்ன வாகனங்கள் என்ன எல்லாவத்தையும் சின்ன பிள்ளைகளோடு சல்லாசனுடைய தொடர்பில் என்னென்ன தொடர்பில் எல்லாம் இருந்தார் சல்லாசனுடைய கண்ணியத்தை தெரிந்த ஒரு ஐந்து வயது பையன் ஐந்து வயதுதான் கண்ணியத்தை புரிந்திருந்தார்கள் சல்லாசுலாம் விளையாடினாங்க வாய் நிறைய தண்ணீரை கொப்பளித்துக் கொண்டு அவங்க மேல அப்படி பீச்சு அடிச்சாங்க சுனத்தின் யாருமாத அடிச்சிடாதீங்க சல்லாசலம் அவர்கள் தங்களுடைய வாய் நிறைய தண்ணீரை வைத்துக் கொண்டு அதை கொப்பளித்த நிலையிலே அவங்க மேல செல்லாத பயிற்சி அடிச்சாங்க அவர்களை பற்றிய ஹதீசின் செய்திகளை சொல்லும் பொழுதெல்லாம் பெருமக்கள் இந்த வார்த்தையை சொல்லாமல் விட்டதில்லை ரபி என்று சொல்லிவிட்டு மத்தன் நபி செல்லம் முகத்துக்கு நேராக சல்லா செல்லம் தங்களுடைய வாய் நீரை கொப்பளித்தார்களே அப்படிப்பட்ட தண்ணி வந்த உடனே அப்படியே தன்னுடைய மேன் புற தடவிட்டாங்க அப்படியே எடுத்த என்னுடைய தடவி கொண்டார் வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட ஒரு வரலாறை யார் யார் அவருடைய விஷயத்தில் தொடர்புள்ளவர்கள் எல்லா விஷயத்தையும் இன்னும் சொல்ல போனால் சல்லாசனுடைய அங்கு அடையாளங்கள் உடைய முகம் எப்படி இருந்தது பார் கண் எப்படி இருந்தது எப்படிப்பட்ட அங்கு அடையாளம் அதை பற்றிய தனி தொகுப்பே ஒரு கரையே இருக்கிறது சமாயிலே முகம்மதியா என்று முகமது சல்லாசனுடைய அங்கு அடையாளங்களையும் குண நரங்களையும் நூல் இருக்கிறது எத்தனை பாடங்கள் போட்டு சல்லாசை உபயோகித்து செருப்பாகட்டும் அவர்கள் உபயோகித்த ஆடை ஆகட்டும் பார்வை எப்படி இருக்கும் நடை எப்படி இருக்கும் அவருடைய சின்ன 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 விஷயங்களை கூட இந்த உலகம் பதிந்திருக்க வரலாற்றின் நாயக அவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல அதனால இவருடைய வரலாறுகளை நாம் உலகம் பார்த்து வியந்து போய் உலகம் பார்த்து வியந்து போய் நிற்கக்கூடிய வரலாறு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் பாளங்கோட்டையில் நடந்த ஒரு கூட்டம் பல மத தலைவர்கள் கலந்து கொண்ட ஒரு கூட்டம் ஒரு பேசினார் நான் வரலாற்றை படித்து பார்த்தேன் மனம் விட்டு சொல்கிறேன் இப்படிப்பட்ட புகழுக்குரிய ஒரு மனிதரை உலகம் கண்டதில்லை இப்படிப்பட்ட ஒரு குறிப்பிட்ட சொன்னார் அவர்களை பத்தி ஒரு போட்டோ கூட இல்லை ஆனா இன்னைக்கு உருவகப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய இயேசுவின் பெயரால் புத்தரின் பெயரால் திருவள்ளுவரின் பெயரால் ஒரு உருவகப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய இந்த உருவகங்களுக்கு சொந்தக்காரர்கள் உயிரோடு எரிச்சு வைத்து பார்த்தா கூட நான் ஆயில் பாடுவாங்க ஆனால் அவருடைய உருவகம் கூட இந்த உலகத்திலே இப்படித்தான் இருக்கும் என்று அடையாளம் சொல்லப்படாத உருவகப்படுத்தப்படாத ஒரு நிலையில் இவ்வளவு மாண்பானவர்களாக உலகமெல்லாம் எல்லாம் உலகமெல்லாம் புகழப்படக்கூடியவர்களால் ஒவ்வொரு நாளும் பாங்கின் வழியாக கோடிக்கணக்கான அவருடைய திருநாமம் சொல்லப்பட்டு கொண்டே இருக்க ஒவ்வொரு நாளும் உலகமெல்லாம் செல்லப்படுமையானவர்களுடைய வாழ்க்கையிலே அற்புதமான வரலாறுகள் அற்புதமான செய்திகள் அதாவது சல்லா செல்லம் தங்களுடைய வாழ்க்கையிலே எந்தெந்த எல்லாம் பிற மொழி வாசகங்களை பயன்படுத்தினார்கள் அப்படி ஒரு தொகுப்பு இருக்குது அரபி ஆனா அவருடைய வாழ்க்கையிலே மொழிகளை வேறு மொழிகளை அந்த மொழி சார்ந்தவர்கள் வருகின்ற நேரத்தில் அவர்களிடத்தில் அவர்களுடைய மொழியை எந்தெந்த சந்தர்ப்பங்களில் எல்லாம் பயன்படுத்தி இருக்கிறார் என்னென்ன வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தி இருக்கிறார் என்று அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் பயன்படுத்திய அந்நிய மொழிகள் என்னென்ன வார்த்தைகள் ஒரு அழகான துண்டு ஒண்ணு போத்தனாங்க அழகான துண்டு போத்த உடனே சல்லா சலம் உம்புல் உலி சல்லா சலம் அவர்கள் இங்க கேட்கிறார்கள் ஐந உலி இந்த பிள்ளை சொன்னாங்க வந்த உடனே இந்த துண்டு எடுத்து அந்த பிள்ளைக்கு போத்தனாங்க இந்த துண்டு எடுத்து அழகானு அந்த துண்டு எடுத்து போத்தனாங்க போத்துனா அந்த புள்ளைக்கு அந்த துண்டு ரொம்ப அழகா இருந்துச்சு பட்டதுண்டு செல்லையில் பட்ட துண்டு படுது பார்ப்பதற்கும் அழகாக இருக்கிறது எத்தியோபியாவை சார்ந்த ஆப்பிரிக்கா நாட்டை எத்தியோபியாவினுடைய பிள்ளை எத்தியோப்பிய மொழியில அழகானது என்பது சொல்வதற்கு சலா சலாம் சொல்வாங்களா சல்லா செல்ல பார்த்துட்டு சலா சலா என்ன அருமையாக இருக்கிறது என்ன அருமையாக இருக்கிறது என்று சல்லா செல்லாம் அந்த மொழியை உபயோகித்தார் எந்தெந்த கட்டத்தில் எல்லாம் அல்லாஹுடைய ரசூர் அவர்கள் அந்நிய மொழிகளை எந்த கட்டத்தில் எப்பொழுது உபயோகித்திருக்கிறார்கள் என்று ஒரு தொகுப்பு இருக்கிறது மக்களே ஒரு அதிசயமான வரலாறு இப்படிப்பட்ட துல்லியமான ஒரு வரலாறை உலகம் யாருடைய விஷயத்திலும் கண்டதில்லை யாருடைய விஷயத்திலே எனவே அவங்களுடைய வரலாறுகளை நம்ம படிக்க சல்லா செல்லம் யார் அவர்களை பத்தி ஏதாவது ஒரு நம்மள்கிட்ட கேட்டால் பத்து நிமிஷம் சொல்றதுக்கு நம்மள்கிட்ட என்ன இருக்கு அவர்களை பத்தி ஏதாவது ஒரு ஆட்சேபனைகளை கேட்டால் அதற்கு விளக்கம் செல்வதற்கு நமக்கு என்ன தெரிந்திருக்கிறது நம்முடைய தலைவர் அல்லவா அவர்கள் நமக்கு வழிகாட்டி அல்லவா அல்லாஹால் அவர்களின் உண்மத்தாக நம்மை ஆக்கி வைத்திருப்பதற்கு நாம் எவ்வளவு பெருமைப்பட வேண்டும் அதனாலே புனிதமான ரபியில் மாதம் வருகின்ற இந்த காலகட்டத்திலாவது எல்லா காலகட்டத்திலும் தெரிஞ்சிருக்க இருந்தாலும் கூட உருடைய வரலாறை குறைந்த விலையில் அவருடைய வரலாற்று நூல்கள் கிடைக்கிறது பத்து பதினைஞ்சு ரூபாய் நூல்கள் கிடைக்கிறது எனவே அவருடைய வரலாறுகளை படிக்கக்கூடிய ஒரு நிலையிலும் அதை தெரியக்கூடிய நிலையிலும் நம்மை ஆக்கிக் கொண்டோம் என்று சொன்னால் அவர்கள் மீது நமக்கு கடமையான மகப்பத்தை அவர்கள் மீது நமக்கு கடமையாக்கப்பட்ட அவர்கள் மீது உள்ள மகப்பத்தை அவர்களுக்கு கட்டுப்படுவதை அவர்களை பற்றி உண்டான கண்ணியத்தை நம்முடைய உள்ளத்தில் பதியி வைப்பதற்கு காரணமாக இருக்கும் அல்லாஹு சுமகான குபத்தாரா நமது நாயகத்தின் அந்தஸ்தை புகழை எல்லாம் உயர்வாக்கி அரங்குறிவானா அவர்களுடைய அன்பையும் பிரியத்தையும் பெற்ற நல் உப்பத்துமார்களில் அல்லாண்மை கபூல் செய்திருந்தாரா நாளை தியாமத்தில் அவர்களோடு அவர்களுடைய இழிவாஹம் என்ற கொடியின் நிழலில் ஒதுங்கி அவர்களோடு சொர்க்கத்திற்கு செல்வார்கள் என்ற பாக்கியவான்களில் எல்லாரும் எல்லோரையும் ஆமீன் கபூல் செய்திருப்பாராக